Welcome to our channel MathyKarthy. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு சப்ஸ்கிரைப் ப்ளஸ் லைக் பண்ணுங்கள். இந்த செஷனில் வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்களில் பயிற்சி 1.1 கணக்கு எண் 11ல இருந்து 15 வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த செஷன்ல நம்ம பயிற்சி 1.1 கொள்குறி வினாக்கள் நம்ம பார்க்க போறோம். அதில் 11th question 11வது கொஸ்டின் நம்ம பார்க்க போறோம். 8/9 கிடைக்க டேஷ் என்ற எண்ணை -6/11 இருந்து கழிக்க வேண்டும் கேட்டிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம அதை எப்படி போடலாம் அப்படின்னா 8/9 நம்மளுக்கு ஆன்சரு, ஏதோ ஒரு நம்பர் இருக்கு, அந்த நம்பர்ல இருந்து நம்ம -6/11 கழிச்சோம்னா நம்மளுக்கு 8/9 ஆன்சர் கிடைக்குது. அந்த நம்பரை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்குவோமா? நமக்கு அந்த நம்பர் தெரியல, ஸோ அதனால நம்ம என்னன்னு வச்சுக்கிறோம், எக்ஸ் அப்படின்னு வச்சுக்கிறோம். அப்ப அந்த எக்ஸ்ல இருந்து நம்ம என்ன செய்யறோம், கழிக்கிறோம். அந்த நம்பர்ல இருந்து கழிக்கிறோம். எந்த நம்பரை கழிக்கிறோம், -6/11. ஓகே, நம்ம சொல்ற வார்த்தை கணக்குல அப்படியே நம்ம கணக்கு எழுதுறோம். அதாவது நம்மளுக்கு அந்த நம்பர் தெரியல, அதனால அதை எக்ஸா எழுதிக்கிறோம். அதுல இருந்து நம்ம கழிக்கிறோம். எதை கழிக்கிறோம் அப்படின்னா -6/11 கழிக்கிறோம். அப்ப நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா 8/9 கிடைக்குது. ஓகேவா? அப்ப கொடுத்திருக்கிற வார்த்தை கணக்கை நம்ம கணக்கா ஒரு கோவையா, நம்ம கணித கோவையா எழுதிடுறோம். ஓகேவா? அடுத்து எக்ஸ் மைனஸ் இன்டூ மைனஸ் என்ன ஆயிடும், பிளஸ் 6/11 ஈக்குவல் டு 8/9. நம்மளுக்கு யார் தேவை, எக்ஸ். அப்ப எக்ஸ் is equal to 8/9. இந்த பக்கம் பிளஸ் 6/11 இருக்கு. அப்ப இந்த பக்கம் கொண்டு வரணும்னா எப்படி பண்ணும், -6/11. ஓகே, இது நம்ம ஷார்ட்கட்டா சொல்றோம். இந்த பக்கம் பிளஸ் இருந்ததுன்னா இந்த பக்கம் கொண்டு வந்தா மைனஸ்ன்னு. ஆனா உண்மையில நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இரண்டு பக்கமும் 6/11 கழிக்கிறோம். அப்ப இங்க -6/11 இது ரெண்டும் அடிபட்டு 0 ஆயிடும். இங்க -6/11 அப்படியே இருக்கும். ஆனா ஷார்ட்கட்டா நம்ம எப்படி சொல்லி பழகிருக்கோம் அப்படின்னா பிளஸ் 6/11 இந்த பக்கம் கொண்டு வரும்போது என்ன ஆயிடும், -6/11, அவ்வளவுதான். ஸோ இது ஈக்குவல் டு இப்போ இதுக்கு பார்த்தோம்னா 9 11 இல்லையா? இதை வந்து நம்ம வந்து மீசியமா கண்டுபிடிச்சு பண்ணலாம். இன்னொரு ஷார்ட்கட் என்ன சொல்லிருக்கலாம் அப்படின்னா இது ரெண்டையும் என்ன செய்யணும், பெருக்கணும். அதுக்கப்புறம் இது ரெண்டையும் குறுக்கு பெருக்கல் பண்ணணும். ஓகே, இது ஒரு ஷார்ட்கட். இல்லைன்னா நம்ம மீசியமா கண்டுபிடிச்சு இதுக்கு சமான பின்னங்கள் கண்டுபிடிச்சு நம்ம போடணும். இது ரெண்டையும் பெருக்கணும்னா என்ன வரும், 9 பெருக்கல் 11 99. முடிஞ்சிருச்சா? அடுத்து அப்ப வந்து குறுக்கு பெருக்கல் பண்ணணுமா, 8 பெருக்கல் 11 என்னது, 88. 9 பெருக்கல் 6 என்னது, 54. ஓகே, இது ஒரு ஷார்ட்கட். அதாவது நம்ம ஈஸியா நம்ம வேறின பின்னங்கள் இருக்கும் பொழுது, அதாவது பகுதிகள் வேற வேற இருக்கும் போது நம்ம வந்து எப்படி கூட்டலாம் கழிக்கலாம் அப்படின்னா இந்த கீழே இருக்க ரெண்டு பகுதிகளை பெருக்கு அப்புறம் மாத்தி மாத்தி பெருக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஆன்சர் ஈஸியா கிடைச்சிடும். இல்ல அப்படின்னா நம்ம எப்பவும் போல இதுக்கான மீசியமா கண்டுபிடிச்சு இதுக்கான சமான பின்னங்களை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் நம்ம கழிக்கணும். இல்ல இந்த மாதிரி ஷார்ட்கட்டையும் யூஸ் பண்ணலாம். இது ரெண்டையும் பெருக்கிட்டு குறுக்க பெருக்கல் பண்ணிடுங்க. 9 பெருக்கல் 11 99, 8 11 பெருக்கல் 88, 9 பெருக்கல் 6 54. ஸோ 88ல இருந்து 54 நம்ம கழிச்சு நம்மளுக்கு எவ்வளவு கிடைக்கும், 34. ஸோ 34/99, அவ்வளவுதான். ஸோ அப்ப நம்மளோட எக்ஸ் என்னன்னு கிடைச்சிருச்சு, 34/99. அது எத்தனாவது ஆப்ஷன் நம்மளுக்கு, 7 11ல ஆங்கிற ஆப்ஷன் 34/99, அவ்வளவுதான். ஸோ இதோட இப்போ நம்ம 12வது கேள்வி பார்ப்போம். பின்வரும் ஜோடிகளில் எது சமான எண்கள் ஜோடியாகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த சமான ஜோடிகள்னா என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு தடவை பார்த்துருவோம். இப்போ ஒரு வட்டம் எடுத்துக்குவோம். இந்த வட்டத்தை வந்து இரண்டு சம பகுதிகளாக பிரிச்சிருக்கோம்னு வச்சுக்குவோம். அப்போ இந்த பகுதியை நம்ம எப்படி எழுதுவோம், 1/2 அப்படின்னு எழுதுவோம் இல்லையா?
ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா இதை இன்னும் 2 சம பகுதிகளாக பிரிக்க போறேன். அப்போ மொத்தம் எத்தனை சம பகுதிகள் கிடைக்கணும்? 4 சம பகுதிகள் கிடைக்கும். அப்ப இந்த கோடிட்ட பகுதி வந்து நம்மளுக்கு எத்தனை பகுதிகள்னா 2 பகுதிகள் இல்லையா? அப்ப 2/4, மொத்த பகுதிகள் வந்து 4, அதுல வந்து நம்ம கோடிட்ட பகுதிகள் வந்து 2, சரியா? ஸோ அப்ப இந்த 1/2 2/4 அப்படிங்கிற பின்னம் வந்து ஒரே பகுதிகளை தான் குறிக்குது, ஒரே பகுதிகள் தான் நம்மளுக்கு குறிக்குது. ஆனா நம்ம வந்து என்னன்னா வெவ்வேறு விதமாக அதை நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கோம். இது எப்படி கிடைச்சிச்சு இந்த 2/4 அப்படின்னு உற்று நோக்கணும்னா இதை இரண்டால பெருக்கி இரண்டால வகுக்கிறோம். ஏன்னா இரண்டு அடுத்த ஒரு இந்த 1/2 2 சம பகுதிகளாக பிரிக்கிறோம்ல. ஸோ அப்ப என்ன ஆயிடுது அப்படின்னா ஓர் 2 2, அதாவது நம்மளுக்கு கிடைச்சிருக்க 2 பகுதிகள். இந்த முழு பகுதியை வந்து இன்னும் 2 பகுதிகளாக பிரிச்சதுனால அப்போ 2 பெருக்கல் 2 4, அப்போ 4 பகுதிக்கு நம்ம 2 பகுதி கிடைச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ 2/4. அதாவது இந்த சமான பின்னம் சிம்பிளா வந்து நம்மளுக்கு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிற இந்த திட்ட விளக்கத்துல இருக்கிற பின்னத்தை ஒரே எண்ணால பெருக்கி வகுத்திருக்காங்க. திட்ட விளக்கத்துல இருக்கிற பின்னத்தை ஒரே எண்களால பெருக்கி ஒரே எண்களால என்ன செஞ்சிருக்காங்க, வகுத்திருக்கும் பொழுது. இப்போ 1/2 இன்னொரு சமான பின்னம் எடுத்துக்கோமே, ஒரு 10 மடங்கு, அதாவது 10 பிரிச்சு இருக்காங்க, 10ஆல பெருக்கி 10ஆல வகுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஓர் 10 10, 2 பெருக்கல் 20. இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிற இந்த 4 பின்னங்கள்ல வந்து சமான பின்னங்கள் எது அப்படின்னு நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா -20/12 5/3, இது ஒரு குறையெண், இது ஒரு மிகையெண். அப்ப நிச்சயமா இருக்க சமான பின்னங்களா இருக்கிற வாய்ப்பே கிடையவே கிடையாது. ஓகே, இப்போ இரண்டாவதுல 16/-30 -8/15. இதோட திட்ட விளக்கத்துக்கு நம்ம மாத்திரம். திட்ட விளக்கம் என்ன செய்யுது அப்படின்னா பொதுவான அந்த காரணி நம்ம மேலேயும் கீழேயும் தொகுதியிலையும் பகுதியிலையும் பெருக்கி இருக்கோம்ல, ஸோ அது அடிபட்டுருச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதோடைய திட்ட விளக்கம் கிடைச்சிடும். அந்த திட்ட விளக்கம் கிடைச்சிருச்சுன்னா இரண்டும் சமான பின்னங்களா அப்படின்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்ல. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம 16/30 வந்து -16/30ன்னு எழுதிக்கிறேன். இப்போ இதுல எந்த வாய்ப்பாடுல அது வந்து இது வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் வாய்ப்பாடுல போட்டு பார்ப்போமா? ஏன்னா இதுவும் இரண்டாம் வாய்ப்பாடுல வரும், இதுவும் இரண்டாம் வாய்ப்பாடுல வரும். அப்ப வந்து இந்த பொது காரணி இரண்டை வந்து மேலேயும் கீழேயும் நம்ம என்ன செய்ய போறோம், அடிக்க போறோம். அப்ப 2 மடங்கு 8ங்கிறது 16, 2 மடங்கு 15 அப்படிங்கிறது 30. அப்ப ஆன்சர் என்ன வந்துச்சு, -8/15. இங்கேயும் -8/15. ஆமா, அப்ப இது இரண்டும் எனது சமான பின்னங்கள். அதாவது -8/15 இரண்டால பெருக்கி இரண்டால வகுத்தோம்னா நம்மளுக்கு 16/-30 கிடைக்கும். அவ்வளவுதான். ஸோ அப்ப வந்து அடுத்த கணக்கு நம்ம போவோமா? -18/36ன்னு கொடுத்துருக்காங்க. -18/36ஓட திட்ட விளக்கத்தை போடுவோமா? அப்ப இது வந்து ஒன்பதாம் வாய்ப்பாடுல இது இரண்டுமே வருமா? அப்ப 9ங்கிற பொது காரணியை நம்ம தொகுதியிலையும் பகுதியிலையும் அடிக்க போறோம். 9 பெருக்கல் 2 16, 9 பெருக்கல் 4 36. இது ரெண்டுமே இரண்டாம் வாய்ப்பாடுல அடிபடும். அப்ப 2ங்கிறது பொது காரணியா இருக்கு, மேலையும் கீழையும் பெருக்கியிருக்காங்க. அதனால நம்ம இரண்டாம் வாய்ப்பாடு வச்சு அடிக்க போறோம். ஓர் 2 2, ஈர் 2 4. இல்ல டைரக்டா ஓர் 18 18, 2 பெருக்கல் 18 36ன்னு அடிச்சிடலாம். அப்ப -1/2. அப்ப -18/36க்கு நமக்கு என்ன கேன்சர் கிடைச்சிருக்கு, -1/2. அடுத்து -20/44 போட்டு பார்ப்போமா? அப்ப அதை போட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே வந்து நாலாம் வாய்ப்பாடுல வரும். 4ங்கிற பொது காரணியை நம்ம வந்து தொகுதியிலையும் பகுதியிலையும் பெருக்கியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ அது ரெண்டையும் நம்ம அடிக்கலாம். ஐநான்கு 20, 11 பெருக்கல் 4ங்கிறது 44, -5/11 அப்படின்னு ஆன்சர் கிடைச்சிருக்கு. இது திட்ட விளக்கத்துல எழுதியாச்சு. இது இரண்டும் சமமா இருக்கா? இல்லை. அப்ப ஈங்கிற ஆப்ஷன் கிடையாது. அதுக்கு அடுத்து லாஸ்ட் ஒன் 7 பை -5 -5/7. இதோட திட்ட விளக்கத்துல எழுதணும்னா -7/5ன்னு வரும். இது -5/7. ஸோ -5/7 -7/5 நிச்சயமா என்னது சமான பின்னங்களா இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்ப நம்மளுடைய ஆன்சர் என்ன அப்படின்னா 16 பை -30 -8/15 தான் இந்த இதுல இருக்கிற. -5/4 என்ற விகிதமுறு எண்ணானது டேஷ் ஆகியவற்றின் இடையே அமையும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ எந்த இரண்டு எண்களுக்கு இடையே -5/4 அமையும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா 5 4ஆல வகுத்துடலாம். ஓர் 4 4, மீதம் எவ்வளவு கிடைக்கும்? 1. புள்ளி வைக்கலாம், தசம புள்ளி வச்சோடனே என்ன செய்யலாம்? 0 ஆட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து 2 4, 2 மடங்கு 4ங்கிறது 8. அப்போ 10ல் 8 போச்சுன்னா 2. இங்கே ஒரு 0வை போட்டுக்கலாம். அப்போ ஐ நான்கு 20. ஓகேவா? அப்போ இது ஒரு குறை எண், ஏன்னா மைனஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ -5/4 அப்படிங்கிறது என்னதுன்னா -1.25, -1.25. ஓகே, ஸோ இப்போ -1.25 எதுக்கு இடையில இருக்கும், எந்த இரண்டு எண்களுக்கு இடையில இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு எண் கோடை நம்ம இமேஜின் பண்ணிக்குவோம். நம்மளுக்கு குறை எண்ணுங்கிறதுனால குறை எண் சைடு நம்ம கான்சென்ட்ரேட், இடது பக்கம் கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். -1, -2, -3ன்னு போய்கிட்டே இருக்கும். -1.25 எங்கே வரும்? இதுக்கு இடையில வர வாய்ப்பே இல்லை. -1ன்னா இங்கே இந்த இடத்துல இந்த மாதிரி அப்ராக்சிமேட்டாக -1க்கும் -2க்கும் இடையில தான் என்ன வரும்? -1.25 வரும். அப்போ நம்மளுடைய ஆன்சர் என்ன? இஎன் ஆப்ஷன் -1 மற்றும் -2. அப்போ 13க்கு நம்மளுடைய ஆன்சர் -1 மற்றும் -2. வாங்க 14வது கணக்கு போகலாம். இப்போ நம்மளோட 14வது கேள்விக்கு வருவோம். 14 சம் பின் வரும் விகிதமுறு எண்கள் எது மிகப்பெரியதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதை நாலுக்கும் ஈஸியாக கண்டுபிடிச்சு போடுறதுக்கு பதிலாக ஃபர்ஸ்ட் இந்த மூணு இதை கொஞ்சம் பார்த்தோம், பகுதிகளை உற்று நோக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இது 16, அதுக்கடுத்து -8, அதுக்கடுத்து வந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா 32 கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த 16ஆம் வாய்ப்பாடுலையும் 32 வரும், 8ஆம் வாய்ப்பாடுலையும் 32 வரும். அப்போ இது ரெண்டையும் வந்து 32ஆ மாற்றிட்டு மேலே இருக்க தொகுதியை மட்டும் கம்பேர் பண்ணி எது பெரியது எது சிறியதுன்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறதுலே பெரியதை கண்டுபிடிச்சு அதை வந்து நம்ம -17/24ஓட கம்பேர் பண்ணுவோம். ஈஸியாக கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு பதிலாக இந்த மாதிரியும் மாற்றி நம்ம ஈஸியாக முடிச்சுக்கலாம். ஸோ இப்போ -13/16, இந்த 16 நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா எல்லாத்தையும் 32ஆ மாற்ற போகிறோம். இந்த மூணையும் நம்ம வந்து பகுதி என்னவா மாற்ற போகிறோம்? 32ஆ மாற்ற போகிறோம். ஸோ 16 32ஆ மாற்றணும்னா எதால பெருக்கி எதால வகுக்கணும்? இரண்டால பெருக்கி இரண்டால வகுக்கணும். ஸோ அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்னா -13/16 பெருக்கல் 2 பெருக்கல் 2, 2 பை 2, இரண்டால் பெருக்கி இரண்டால் வகுக்கிறேன். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா 13ஐயும் ரெண்டையும் பெருக்கணும்னா -26/32 முடிஞ்சிச்சா? அடுத்து -7/8 இதை போடுவோமா? ஸோ -7/8, ஏன்னா 7 பை -8 மேலே இருக்க மைனஸை நம்ம போட்டுட்டோம் அப்படின்னா -7/8 எட்டாம் வாய்ப்பாடில் பார்த்தோம்னா 8 பெருக்கல் 4 தான் 32. அப்போ 4ஆல் பெருக்கி 4ஆல் வகுக்கிறோம். அப்போ 7 பெருக்கல் 4 28 மைனஸ் 28 பை 32. ஸோ அப்போ இங்கேயும் நம்மளுக்கு பகுதி 32 கிடைச்சிருச்சு, இங்கேயும் பகுதி நம்மளுக்கு 32 கிடைச்சிருச்சு. ஸோ இது வந்து ஏற்கனவே பகுதி வந்து 32 தான். இப்போ தொகுதியை மட்டும் கம்பேர் பண்ணி எது பெரியதுன்னு பார்ப்போம். இப்போ இது எல்லாமே குறை எண்கள். குறை எண்கள்னா மாற்றி யோசிக்கணும். பெரிய எண் சிறியதாயிடும், சிறிய எண் பெரியதாயிடும். அப்போ மைனஸ் 26 மைனஸ் 28 மைனஸ் 31. அப்போ இருக்கிறதுலே சிறிய எண் நம்மளுக்கு பெரிய எண். அப்போ மைனஸ் 26 பை 32 தான் நம்மளுக்கு பெரிய எண். அப்போ மைனஸ் 13 பை 16 தான் இந்த மூணு கம்பேர் பண்ணும்போது பெரிய எண். அப்போ நம்ம இந்த ரெண்டு நம்பரை மட்டும் இப்போ கம்பேர் பண்ணால் போதும். மைனஸ் 17 பை 24 மைனஸ் 13 பை 16, இது ரெண்டுல யாரு பெரிய எண் அப்படின்னு கண்டுபிடிச்சாலே நம்மளுக்கு போதுமானது. ஓகே, அதுக்கு நம்ம மீசிமா கண்டுபிடிச்சி தான் ஆகணும். ஓகேவா? ஸோ 24க்கும் 16க்கும் உள்ள மீசிமா எப்படி போடுறது போட்டு பார்ப்போமா? ஸோ 24க்கும் 16க்கும் உள்ள மீசிமா கண்டுபிடிப்போமா? அப்போ எட்டாம் வாய்ப்பாடில் வரும் 3 8 24, 2 பெருக்கல் 8 16. அப்புறம் நம்ம 3 போடுவோம், அப்புறம் 1 2, அப்புறம் 2 போடுவோம், 1 1. அப்போ 8 பெருக்கல் 3 24, 24 பெருக்கல் 2 எவ்வளவு? 48. அப்போ நம்மளுடைய மீசிமா என்னவா கிடைச்சிருச்சு? 48. அப்போ என்ன அர்த்தம்? இந்த பகுதியையும் 48ஆ மாற்றணும், இந்த பகுதியையும் என்னவா மாற்றணும்? 48ஆ மாற்றணும். அப்போ மைனஸ் 17 பை 24 எதால பெருக்கினா நம்மளுக்கு 48 கிடைக்கும்? 2ஆல பெருக்கி 2ஆல வகுத்தோம்னா இந்த 24 பெருக்கல் 2 என்னவா ஆயிடும்? 48ஆ மாறிடும். ஸோ அப்போ நமக்கு 48 பகுதி கிடைச்சிடும். 17 2ஆல பெருக்கினா எவ்வளவு? 34. அப்போ மைனஸ் 34 பை 48. அடுத்து என்னது? மைனஸ் 13 பை 16, மைனஸ் 13 பை 16. ஸோ இதையும் நம்ம பகுதியில் இருக்கிறத 48ஆ மாற்றணும். அப்போ 16 எதால பெருக்குனா நம்மளுக்கு 48 கிடைக்கும்? 3ஆல பெருக்கி 3ஆல வகுத்தோம்னா நம்மளுக்கு கிடைக்கும். 13ஐயும் 3ஐயும் பெருக்கணும்னா எவ்வளவு? 39. ஸோ 16 பெருக்கல் 3 48. இப்போ இதை கம்பேர் பண்ணோம்னா, இது ரெண்டையும் ஒப்பிட்டோம்னா கீழே பகுதிகள் 48, தொகுதியை மட்டும் கம்பேர் பண்ணா போதும். இது இரண்டுமே குறை எண்கள். அப்ப மாத்தி யோசிக்கணும். சிறிய எண் பெரியதாயிடும், பெரிய எண் சிறியதாயிடும். அப்படி பார்க்கும் பொழுது மைனஸ் 34 பை 48 தான் மிக பெரியது. அதாவது மைனஸ் 17 பை 24 தான் மிக பெரியது. அப்ப இந்த 14வது கணக்கினுடைய ஆன்சர் என்னது? ஆனா மைனஸ் 17 பை 24. இதோடு 14வது கணக்கு முடிஞ்சிருச்சு. வாங்க 15வது கணக்கு பார்ப்போம்.
இப்போ நம்மளுடைய 15வது கேள்விக்கு போவோம். 112/528 எளிய வடிவில் உள்ள பகுதியின் இலக்கங்கள் கூடுதல் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து 112/521 எளிய வடிவத்தை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம்.
இது எப்படி செய்யலாம் அப்படின்னா, இதனுடைய பொது காரணிகள் இருக்கும் இல்லையா, தொகுதியிலையும் பகுதியிலையும் இருக்க பொது காரணி, இந்த நம்பர்ஸில் இருக்க பொது காரணிகளை நம்ம என்ன செய்ய போறோம்னா அடிக்க போகிறோம். அடித்தது மீதம் உள்ளது தான் நம்மளுடைய எளிய வடிவம். ஸோ அதை நம்ம இந்த ரெண்டு நம்பர்ஸையும் நம்ம பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது 112 528 எதால் வகுப்படும் அப்படின்னா 8ஆல் வகுப்படும். ஸோ நம்ம வகுத்து பார்த்துருவோமா? 112 8ஆல் வகுத்துனோம்னா ஓர் 8 8, மீதம் 3. அப்புறம் நம்ம 2 கீழே இறக்கிடுவோம். 8 பெருக்கல் 4 எவ்வளவு? 32. அப்போ நம்மளுக்கு 8 மடங்கு 14 தான் நம்மளுக்கு யாரு? 112. 112 அப்போ எப்படி எழுதலாம்னா 8 மடங்கு 14. ஓகே, 528 போட்டு பார்ப்போமா? 528 நம்ம இப்போ எதால் வகுக்க போகிறோம்? 8ஆல் வகுக்க போகிறோம். 6 மடங்கு 8 எவ்வளவு? 48. மீதம் எவ்வளவு? 6. திரும்பவும் சாரி, மீதம் எவ்வளவு? 4. ஸோ 4 இங்கே 8, அப்புறம் 6 மடங்கு 8 எவ்வளவு? 48. அவ்வளவுதான். ஸோ வந்து 66 மடங்கு 8 தான் நம்மளுக்கு எவ்வளவு? 528. அப்போ 8 மடங்கு 66 அப்படிங்கிறது தான் நம்மளுடைய 528. இப்போ இதனுடைய பொது காரணி என்ன? 8 8, இது ரெண்டையும் நம்ம என்ன செஞ்சிடலாம்? அடிச்சிடலாம். இல்லை 16ஆம் வாய்ப்பாடு தெரியும்னா டேரெக்டாக 16ஆம் வாய்ப்பாடுலேயே நம்ம அதை அடிச்சிடலாம். ஏன்னா இப்போ 14 66 இது ரெண்டுமே வந்து இரட்டைப்படைகள். அதனால இதனுடைய பொது காரணி என்னவா இருக்கும்? 2ஆ இருக்கும். அப்போ இரண்டாம் வாய்ப்பாடுல ரெண்டுமே வரதுனால இதுல இருக்க 2ங்கிற பொது காரணியை நம்ம அடிச்சிடலாம். அப்போ 2 பெருக்கல் 7ங்கிறது 14, 2 பெருக்கல் 33 அப்படிங்கிறது நம்மளுக்கு 66. அவ்வளவுதான். இதுக்கு மேலே இதுல 7லையும் 33லையும் எந்த ஒரு பொது காரணியும் இல்லை. அதனால நம்ம எதுவுமே அடிக்க முடியாது. அப்ப நம்மளுடைய எளிய வடிவம் என்னன்னு கிடைச்சிருச்சு அப்படின்னா 7/33. இதுதான் நம்ம 112/528னுடைய எளிய வடிவம். இப்போ நம்ம எளிய வடிவம் நம்ம பண்ணியாச்சு. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? 112/528 எளிய வடிவில் உள்ள பகுதியின் இலக்கங்களின் கூடுதல். அப்ப பகுதியில இருக்க இலக்கங்களோட கூடுதல். பகுதியில என்னென்ன இலக்கங்கள் இருக்கு? 33 இதுதான் பகுதி. இதோட இலக்கங்களோட கூடுதல் என்னவா இருக்கும்? 3 + 3. 3 + 3 என்னது? 6. ஸோ ஈனா 6ங்கிறத நம்மளுடைய ஆப்ஷன். புரிஞ்சிருச்சா? ஸோ இவ்வளவுதான் நம்மளுடைய 15வது கேள்விக்கான விடை. இதோட நம்மளுடைய கொள்குறி வினாக்கள் பயிற்சி 1.1 முடிவடைந்தது. மேலும் பல வீடியோஸ்க்காகவும் பயிற்சி 1.2 விடைகளுக்காகவும் என்னுடைய சேனல் மேத்தி கார்த்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவங்க ப்ரெஸ் பண்ணுங்க for more videos. This is me Mathy Karthi signing off. Bye.